ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, பணியாரம் சுட்டு புளிச்சட்னி அரைச்சி ஒரு வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களது வேண்டுகோளுக்கு இணங்க இன்றைக்கி வந்து நான் பணியாரம் சுட்டு புளிச்சட்னி தாங்க அரைக்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் எங்கள் வீட்டு பணியாரம் எங்கள் வீட்டு புளிச்சட்னி எப்படி செய்யலான்னு சொல்லி சிம்பிளாக ருசியாக டேஸ்ட்டாக செஞ்சு இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோ போட போகிறேங்க. சரிங்களா? அதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சேனலுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் என்னோடய சேனல் வந்து ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நான் போடுற வீடியோவுக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்போர்ட் தான் என்னோடய சேனலுக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும், எனக்கும் ஒரு கான்ஃபிடென்ஸாக இருக்கும். சரிங்களா? அதனால தான் நான் உங்ககிட்ட இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கேங்க. ஓகேங்க, இப்போ வந்து நம்ம வள வள கொல கொலன்னு பேசிகிட்டு இருக்க வேணாங்க, டைரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் நம்ம பணியாரம் சுடலாம். இப்போ வந்து நம்ம பணியாரத்துக்கு தேவையான மாவு வந்து நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேங்க. வீட்டில் அரைக்கலைங்க மாவு, பார்த்தீங்கன்னா நான் கடையில் தான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த மாவோட அளவு வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபாங்க. நான் வாங்கியிருக்கிற மாவோட அளவு வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா. இந்த பனி இந்த மாவில் வந்து கடையில் வாங்குகிற மாவு நல்லா இருக்காதுன்னு சொல்லி நினச்சிடாதீங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதில் பணியாரம் வந்து நான் நிறைய தடவை சுட்டிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம பணியாரக்கல்லை வந்து காஞ்சிருச்சு, பணியாரம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஃபஸ்ட்டு பணியாரத்துக்கு மெயின் வந்து நம்மளுக்கு எண்ணெய் தான். எண்ணெய் வந்து அதுக்காக அதிகமாக சேர்த்துக்காதீங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனா வந்து பணியாரம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அந்த எண்ணெயிலேயே வேகிறதுனால பணியாரம் வந்து நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து கொஞ்ச நேரம் காயட்டுங்க, அப்போ தான் வந்து நம்மளுக்கு பணியாரம் வந்து நல்லா ரெடியாகி கிடைக்கும். இல்லைன்னா மாவு ஊற்றுற வேகிற வரைக்கும் ரொம்ப லேட் ஆகும். எண்ணெய் காஞ்சதுமே மாவு ஊற்றணும்னா உடனே பணியாரம் வந்து ரெடி ஆயிரும். மாவு ஊற்றிக்கலாங்க பணியாரக்கல்லில். ரொம்பவும் தண்ணியாட்டு இருக்கக்கூடாதுங்க மாவு, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இது வந்து கரெக்டான அளவு. பார்த்திங்கன்னா நான் மாவு வாங்கிட்டு வந்து தண்ணியெல்லாம் சேர்க்கலைங்க, அவங்க ஊற்றும் போதே இப்படியே தான் ஊற்றுறாங்க.
இப்போ வந்து பணியாரம் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குங்க. நம்ம வந்து இப்போது அடுத்து சட்னிக்கு வந்து ரெடி பண்ணிடலாங்க. சரிங்களா? பணியாரக்கல் வந்து நான் அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். ரொம்ப வேகமாக வச்சோன்னு வைங்களேன், அது வந்து நம்மளுக்கு அடியில் வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி விடுங்க. பணியாரம் வந்து வேகட்டுங்க. இப்போ வந்து நம்ம சட்னிக்கு வந்து ரெடி பண்ணிடலாங்க. சரிங்களா? வாங்க, சட்னிக்கு வந்து நான் ரெடி பண்ணுறேங்க புளி சட்னிக்கு. இன்றைக்கி வந்து நான் என்ன சட்னி அரைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வெந்தய புளி சட்னி தாங்க அரைக்க போகிறேன். நம்மளுக்கு தேவையான அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. ரொம்பவும் அதிகமாக சேர்த்துக்காதீங்க. ஓரளவுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வெந்தயத்தை வந்து கருக விடாமல் வறுத்து எடுத்துக்கலாங்க. நான் வந்து எனக்கு தேவையான அளவு நான் வெந்தயம் எடுத்துக்கிட்டேங்க. நீங்களும் வந்து உங்களுக்கு தேவையான அளவு வெந்தயம் எடுத்துக்கோங்க. இந்த வெந்தய சட்னி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கருக விட்டுறாதீங்க. அடுப்பை வந்து சிம்மிலையே வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெந்தயத்தை வந்து நான் வறுத்து இந்த மாதிரி ஒரு பிளே பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. புளி சட்னிக்கு தேவையான வெங்காயத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சட்னிக்கு தேவையான அளவு நம்ம வெங்காயமும் பூண்டும் சேர்த்தாச்சுங்க. பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இப்படி கிண்டி விட்டுடலாங்க. அது பாட்டுக்கு இந்த பக்கம் வதங்கிட்டு இருக்கட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட பணியாரமும் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போது இந்த பணியாரத்தை வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. சரிங்களா? பாருங்க எவ்வளோ சூப்பராக பஃபியாக இருக்குது பாருங்கள் பணியாரம். அடுப்பு சிம்மில் வச்சதுனால அந்த பணியாரம் வந்து நம்மளுக்கு அடிப்பிடிக்கவே இல்லை பாருங்க. பணியாரம் வந்து எப்பவுமே இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வர்ற மாதிரி நம்ம வேக வைக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடிப்பிடிச்சிட விட்டுறக்கூடாது. இப்படியெல்லாம் பணியாரம் நல்லா சூப்பராக வரணும்னு பார்த்துக்கோங்களேன். அடுப்பை வந்து சிம்மில் தான் இருக்கணுங்க. வேகமாக வச்சோம்னா பணியாரம் வந்து கருக ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பணியாரம் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. பணியாரத்தை எடுத்துக்கலாங்க. சரிங்களா? சூப்பராக பணியாரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
பணியாரம் வந்து வேறு லெவலில் ரெடி ஆயிடுச்சுங்க. தக்காளி சேர்த்தாச்சுங்க. தக்காளி சேர்த்து நம்ம இதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொன்னிறமாக வரணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சட்னி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மெயின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். இல்லைன்னா சட்னி வந்து அடி பிடிக்கிற வாடை வந்துருங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம வெங்காயம் எல்லாம் வதங்கட்டுங்க, நம்ம பார்ப்போம். என்னடா வெந்தயம் எல்லாம் போடுறானேன்னு சொல்லி எதுவும் நினச்சிடாதீங்க. வெந்தயம் போட்டால் சட்னி வந்து நம்மளுக்கு நிறைய உதிரியாகி வருங்க. உளுந்து மாவு அரைச்சா எப்படி புசு புசுன்னு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வருங்க. அதுக்காக தான் நம்ம வந்து வெந்தயம் வெந்தயம் கொஞ்சம் போடுறது. அது இல்லாமல் உடல் சூட்டை வந்து ரொம்பவே தணிக்க தணிக்கக்கூடிய தன்மை வந்து வெந்தயத்துக்கு இருக்குதுங்க. சரிங்களா? அதனால நீங்கள் வந்து வெந்தயம் போட்டுக்கோங்க. ரொம்ப போடாதீங்க, கசப்படுத்துரும். தேவையான அளவு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. பாருங்க, நம்மளோட புளிச்சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. புளிச்சட்னி ரெடியானதும் இல்லாமல் அதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்தாச்சுங்க. இதோட அழகே வந்து இந்த கருவேப்பிலை தழை போட்டு நிறைய வறுத்து ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அதில் தாங்க டேஸ்ட்டும் மணமும் அப்படி இருக்கும். நான் வந்து வரமிளகாத்தூள் வந்து போட்டு அரைச்சிருக்கேன். இதோட டேஸ்ட் வேறு லெவல் அல்டிமேட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பணியாரத்துக்கு, இட்லிக்கு, தோசை, சாப்பாட்டுக்கு கூட நீங்கள் போட்டு வந்து பிசைஞ்சு சாப்பிட்லாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இதில் தாளிப்பில் வந்து நான் வரமிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நிறையவே போட்டுட்டேன். அதனால நான் வந்து இன்றைக்கி வரமிளகா போட்டு தாளிக்கல. வரமிளகா போட்டு தாளிக்காமல் தாளிச்சிங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பணியாரமும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக சுட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து நான் என்னோடய குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் பணியாரத்தை போட்டு சட்னி ஊற்றி கொடுத்துட்டு நானும் வந்து பணியாரம் சாப்பிட்ணுங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து தோசை தான் கேட்பார். அவருக்கு அவர் வந்து தோசை பிரியர். அதனால வந்து தோசை ஊற்றணுங்க. இனிமேல் அவர் சாப்பிடும் போது தான் நான் தோசை ஊற்றி தரணும். அவர் போய் குழந்தைகளை வந்து ஸ்கூலுக்கு அமுச்சு கொண்டு போய் விட்டுட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் தாங்க நான் தோசை ஊற்றணும். இப்போ வந்து நம்ம பணியாரத்தை சாப்பிட்றலாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், புசு புசு பணியாரம் நம்ம அரைச்ச வெந்தய புளி சட்னியோட சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி புளி சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்தயம் மட்டும் தேவையான அளவு போட்டுக்கோங்க, இல்லைன்னா கசக்கும் சட்னி. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
நீங்கள் சாப்பிடுங்க, எனக்கு வேணாம், நான் இது இதே சாப்பிட்டுக்கிறேன், போதும்.
ம். அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ போதும்.
பார்த்தீங்கன்னா தோசை, தோசைக்கும் வந்து சட்னி தொட்டு தான் சாப்பிட்றேன். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போலயே நீங்கள் பணியாரம் வெந்தய புளி சட்னி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.